ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, இந்த திருமணத்துக்காக இங்கே வந்திருக்கின்ற பாசமான சகோதர சகோதரிகளே, மிக முக்கியமாக எங்கள் அன்பார்ந்த மணமக்கள், அன்பு பிள்ளைகள் ஜார்ஜ் ஜெரால்ட் தேவிஸ்டி என்னும் மணமக்களே, உண்மையாகவே நாங்கள் எல்லாரும் இன்றைக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவரே விரும்பி இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருடைய உதவி இல்லாமல் எதுவுமே நடக்காது. முதன் முதலாக உறுதியாக அன்பு செய்கின்ற ஜார்ஜையும் தேவிஸ்டியையும் மனமாற பாராட்டுகிறேன். இவருடைய அன்பான பெற்றோர்கள் திருவாளர் வேணுகோபால், திருமதி கௌசல்யா, அதே போல் எங்கள் அன்பார்ந்த தாமஸ் இருதயராஜ், இருதயமேரி, இவர்களுடைய தாராளத்துக்கு, அன்புக்கு, விட்டு கொடுக்கும் மனப்பான்மைக்கு நான் தலை வணங்குகிறேன். உண்மையான அன்பு இதுதான். விட்டு கொடுப்பது, ஏற்றுக்கொள்வது, ஒருவர் ஒருவருக்காக தியாகம் செய்வது, அதுதான் உண்மையான அன்பு. ஒரு திருமணம் என்றால் எப்படி ஆரம்பிக்கிறது? I love you என்று சொல்லி ஆரம்பிக்கிறது. ஆனால் இன்றைக்கு எதை எதையோ அன்பு என்று நினைத்து கொள்ளுகிறார்கள். உண்மையான அன்பு என்ன பொருள்? என்னை எவ்வித மிச்சமுமின்றி உனக்கு கொடுக்கிறேன், உன்னை ஏற்றுக்கொள்ளுகிறேன், உன்னை காப்பாற்றுவேன், உன் மகிழ்ச்சிக்காக நான் இருப்பேன் என்பதுதான் உண்மையான அன்பு. தேவிஸ்ரீ, உன்னுடைய குடும்பத்தை பற்றி அதிகம் தெரியாது. எங்கள் ஜார்ஜ் என்னுடைய பின்னணி ஒரு பெரிய குடும்பம், பரந்த குடும்பம், பல்வேறு எடுத்துக்காட்டுகள். தியாகம் செய்கின்ற, விட்டு கொடுக்கின்ற, பொறுத்து கொள்கின்ற, எல்லாற்றை விட அதிகமாக கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒரு அருமையான குடும்பம். ஒரு நல்ல இடத்திற்கு தான் நீ வந்திருக்கிறாய் என்று மகிழ்ச்சி அடைய வேண்டும். இன்னும் ஒரு மகளாக நீ இன்றைக்கு இந்த அன்பான குடும்பத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறாய். அதே போலத்தான் உன்னுடைய கணவரை அன்பார்ந்த மகனாக, தன் ஒரே மகனாக உன்னுடைய பெற்றோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த நேரத்தில் நம்முடைய திருமணம் எனும்போது கடவுள் ஒரு பெரிய கிஃப்டை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். You are the greatest gift of God to each other. ஒரு நல்ல இது போல் ட்ரெஸ்ஸு கொடுக்கும்போது நம்ம இதில் மண்ணை அள்ளி விளையாடணும்னு நம்ம நினைக்கிறதில்ல, சரியாக பயன்படுத்தணும் உடுத்துவதற்கு. அதுபோலத்தானே, அதே போலத்தான் கடவுள் ஜார்ஜ் உனக்கு கொடுத்திருக்கிற தேவிஸ்டியை கண் கலங்காமல் காப்பாற்ற வேண்டும், அவருடைய மகிழ்ச்சிக்காக வாழ வேண்டும். அதே போலத்தான் ஜார்ஜினுடைய மகிழ்ச்சிக்காக விட்டு கொடுத்து நீயும் வாழ வேண்டும் தேவிஷ்டி என்று தான் இறைவன் இன்றைக்கு அழைக்கிறார். இன்றைக்கு ஜார்ஜ் வாசித்த அந்த வாசகத்தில் பார்த்தோம். அன்பை பற்றி பவுலடியார் சொல்லுகிறார். அன்பு பொறுமை உள்ளது. Love is patient. Patient என்ற வார்த்தைக்கு ஒரிஜினலாக என்ன அர்த்தம் என்றால் லத்தீன் மொழியிலிருந்து பாசியோனே, துன்புறுதல். அன்பு என்றால் துன்புற வேண்டும். ஏற்கனவே துன்புற்றீர்கள் மனத்தில், சூழ்நிலையில், உண்மைதான். பேஷண்ட் என்றால் துன்புறுதல். அன்பு யாரை அன்பு செய்கிறோமோ அவர்களுக்காக துன்புற வேண்டும். ஒரு அம்மா தீயிலிருந்து பிள்ளையை காப்பாற்ற தான் தீ காயங்களை பெற்றுக்கொண்டார்கள். இதுதான் இந்த காயங்கள் தான் அன்பு. இயேசுவை பற்றி நான் அடிக்கடி சொல்வேன். உயிர்த்த ஆண்டவர் தன்னுடைய கைகளை காட்டினாராம். உங்களுக்காக நான் ரத்தம் சிந்தினேனே பாருங்கள் என்று உயிர்த்த ஆண்டவர் காட்டினாராம் பாருங்கள். இதுதான் நாம் மற்றவர்களுக்காக படுகின்ற வலிகள் தான் நம்முடைய அன்பின் வெளிப்பாடு என்பதை மறந்துவிடக்கூடாது. அன்பு நல்லது செய்ய நினைக்குமாம் பாருங்கள். அன்பு தீவினையில் மகிழ்வுறாதாம் பாருங்கள். அன்பு எரிச்சல் அடையாதாம் பாருங்கள். அன்பு மற்றவர்களை உயர்வாக கருதுமே பாருங்கள். இதெல்லாம் சேர்ந்ததுதான் உண்மையான அன்பு. லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஐந்து காரியங்களை ஆண்டவர் சொன்னார். பகைவரையும் அன்பு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு முதலில் சொன்னார், உங்கள் பகைவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். நன்மை செய்யத்தான் நீங்கள் திருமணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒருவர் ஒருவருக்கு நன்மை செய்யத்தான் திருமணம். இரண்டாவது பாருங்கள், அவர்கள் செய்ய வேண்டியது ஒருவர் ஒருவரோடு பொறுமையாயிருங்கள். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு. அப்படி பொறுமையாயிருக்க ஆண்டவர் சொன்னார். மூன்றாவது பாருங்கள், ஒரு மைல் வர சொன்னால் இரண்டு மைல் போக வேண்டுமாம். தாராளமாயிருங்கள். தாராளம், பொறுமை, நல்லது செய்வது. நான்காவது பாருங்கள், speak well to her, speak well to him, speak well of her. நல்லதை பேச வேண்டுமாம் பாருங்கள். ஐந்தாவது பாருங்கள், சேர்ந்து இறைவனை வழிபட வேண்டுமாம் பாருங்கள். இதெல்லாம் பகைவருக்கே செய்ய வேண்டும், பகைவரோடே செய்ய வேண்டும் எனும்போது ஒரு வாழ்க்கை துணைவரோடு வாழ்க்கை துணைவியோடு எந்த அளவுக்கு செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். Today it is a commitment sealed in the presence of the Lord. ஆண்டவர் முன்னிலையிலே அர்ப்பணம். இனிமேல் யாருமே உங்களை பிரிக்க முடியாது. இவருடைய இடத்திலே வேறு யாரையும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் மனைவியின் இடத்திலே வேறு யாரையும் நான் நினைத்து பார்க்க மாட்டேன் என்று இணை பிரியாத உறவிலே நீங்கள் ஒன்று சேர்கிறீர்கள். அன்பான குடும்பமாக, வெற்றியான குடும்பமாக இருக்க வேண்டும். அதற்கு என்ன தேவை தெரியுமா? எல்லாவற்றோடும் முக்கியமாக இறை பற்று. நம்மை தாண்டி ஒரு சக்தி இருக்கிறது, கடவுள் மீது பக்தி. அன்றைக்கு கானா ஊரில் எல்லாம் கசப்பான சூழ்நிலை உருவாக கிடந்தது. ஆண்டவருடைய பிரசன்னம், அன்பு தாய் அன்னை மரியாவின் பிரசன்னம் கசப்பை இனிப்பாக மாற்றியது, தண்ணீர் திராட்சை ரசமாக மாற்றியது. உங்கள் வாழ்விலும் இத்தகைய சூழ்நிலை எழலாம். ஒருவர் ஒருவரை பற்றி கொண்டு அதைவிட அதிகமாக ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள், எல்லாம் மகிழ்ச்சியாக நடக்கும் பாருங்கள். முதலிடம் ஆண்டவருக்கு, இரண்டாவது கணவன் மனைவிக்கு, மனைவி கணவருக்கு. இதுதானே இரண்டாவது வேலை. அதற்கு பிறகுதான். நிச்சயமாக உங்கள் அன்பான பெற்றோரை மறக்க மாட்டீர்கள், தம்பியை மறக்க மாட்டீர்கள். எல்லாரும் ஒன்றாயிருக்க வேண்டும் என்று ஆசிப்பீர்கள். பிறகுதான் சொத்துக்கள், உடைமைகள், வேலைகள் எல்லாம் கடைசிதான். ஆண்டவருக்கு முதலிடம், உறவுக்கு இரண்டாம் இடம். இப்படி நீங்கள் வாழும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்வு நலமானதாக அமையும்.
இன்று நீங்கள் தொடங்கி இருக்கிற இந்த அன்பு பயணத்தில் இறைவன் உடன் இருக்கிறார். இங்கே வந்திருக்கவங்க எல்லாரும் நாங்கள் கூட இருக்கோம் என்று சொல்கிறார்கள். அதை விட அதிகமாக ஆண்டவர் உடன் இருக்கிறார். இந்த திருப்பலியினூட இதை கொண்டாடுகிறோம் என்றால் இங்கே அப்பம் பிடப்படுகிறது. அப்பம் பிடுவதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என்னையே பிட்டு உனக்கு கொடுக்கிறேன், அதுதான் அர்த்தம். இதை வாங்கி உண்ணுங்கள் பருகுங்கள் என்று குருவானவர் சொல்லுவார். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தேவிஸ்ரீ, என்னுடைய நேரத்தை, உழைப்பை எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்கிறேன், எடுத்துக்கொள். அதே போல ஜார்ஜ், எல்லாவற்றையும் எடுத்துக்கொள், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்னும்போது ஆண்டவர் சொன்ன அந்த அன்பு வாழ்வை நிறைவாக வாழ்ந்து காட்டத்தான் அழைப்பு. பாருங்கள், இறைவன் உங்களோடு இருக்கிறார். சின்ன பிள்ளையிலிருந்து வளர்வதை பார்த்திருக்கிறேன். எல்லாவற்றை விட முக்கியம் கடவுள் வேண்டும், மனிதர்கள் வேண்டும், உறவுகள் வேண்டும். ஒருபோதும் பெற்றோருக்கு நன்றி மறக்கக்கூடாது. அவர்களை வாழ்நாளெல்லாம் காப்பாற்ற வேண்டும். இருவரும் இணைந்து காப்பாற்றுவோம், குடும்பத்தின் பெருமையை காப்போம் என்று இந்த அன்பான இரண்டு குடும்பங்களும் வளர வேண்டும் என்று இறைவன் வாழ்த்துகிறேன். இந்த வில்லியனூர் மாதா நிச்சயமாக சிறப்பான விதத்திலே நலமளிக்கும் மாதா, பரிந்து பேசும் மாதா, அக்கறை காட்டுகின்ற மாதா. அந்த மாதாவின் வழியிலே நீங்கள் செல்லுங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.